நம்ம ஒன்றிய அரசுக்கு ஒவ்வொரு தமிழனும் நாம கட்டுற ஒரு ரூபாயில நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா கொடுக்குது? வெறும் இருபத்தெட்டு காசு, இருபத்தெட்டு பைசா. இனிமே திரு நம்ம ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை இப்படியே கூப்பிடலாம், திரு இருபத்தெட்டு பைசா மோடி. வெறும் இருபத்தெட்டு பைசா தான் நம்ம கொடுக்கிறார். கேட்டா நம்ம நிர்மலா அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க? நம்ம பணம் கேட்டோம், முதலமைச்சரா பணம் கேட்டார், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இழப்பீடு கொடுக்கணும்னு கேட்டாங்க. உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன்? நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு ப- பணத்தை கேட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுல ஏதாவது தவறு இருக்கா? அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு ஒன்றிய நிதியமைச்சருக்கு. உடனே என்ன பண்ணாங்க, டெல்லியில ஒரு மிகப்பெரிய பிரஸ் மீட்டை கூப்பிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உதயநிதிக்கு வகுப்பெடுத்தாங்க. மரியாதை கொடுக்கணும், மரியாதை இல்லாம பேசுறாரு அப்படின்னு எனக்கு பாடம் எடுத்தாங்க. நான் உடனே திருத்திக்கிட்டேன். அடுத்த நாளே சொன்னேன், மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, நான் உங்கள் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நான் கேட்கல, எங்களுடைய மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் கேட்கிறோம்னு நான் அடுத்த நாளே சொல்லிட்டேன். நான்.
வருவாயை மற்ற மாநிலங்களுக்கு இருக்கின்ற அதே விகிதாச்சாரப்படிதான் நம்மளுக்கும் தமிழகத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி தமிழகத்திற்கென்று சிறப்பு திட்டங்கள் பிஜேபி ஆட்சி செய்கின்ற மாநிலங்களை விட அதிகமாக தமிழகத்திற்கு மத்திய அரசு, மோடியுடைய அரசு செய்திருக்கிறது. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்தாங்க, பக்கத்துல கர்நாடகாவுக்கு கொடுக்கல. டிஃபென்ஸ் காரிடார் யூபிக்கு கொடுத்தாங்க. யூபிக்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரால கவர்மெண்ட் இருக்கு, குஜராத்ல கவர்மெண்ட் இருக்கு, அங்க கொடுக்கல பிஜேபி, தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. தமிழகத்தில் வளர்ச்சி மேம்பட வேண்டும், தமிழகத்தினுடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என பார்ப்பவர் பிரதமர் மோடி. ஆனால் அவரை தரக்குறைவாக இருபத்தி எட்டு பைசா என அழைப்போம் என்று சொன்னால், அப்போது விளையாட்டுத்துறை அமைச்சர் சமீபத்திலே கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்குடன் உறவு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை ட்ரக் உதயநிதி என்று அழைக்கலாமா? தமிழகத்திற்கு இத்தனை கோடியை கொடுத்திருக்கின்ற பிரதமரை நீங்கள் இப்படி விமர்சனம் செய்தால் ஒருபோதும் தரம் தாழ்ந்து நாங்கள் விமர்சிப்பவர்கள் அல்ல. ஆனால் உங்களுடைய நிலையிலிருந்து நீங்கள் பிரதமரை தரக்குறைவாக விமர்சித்தால் அதற்கான பதிலடி நிச்சயமாக கிடைக்கும்.